பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். புரட்டாசி மாதத்திலே பத்தாம் இடத்திலே வரக்கூடிய புதனும் சூரியனும் சேர்ந்த ஒரு உச்ச பலன் என்ன தருகிறது? நான் பொதுவாகவே நண்பர்களே சொல்லியிருந்தேன், தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த வருடம் உலக புகழ் பெறப்போகிறார்கள். காரணம் என்னவென்றால், சனீஸ்வர பகவான் மீனத்தில் அமர்ந்து மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். மூன்றை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது உலகப் புகழ். அந்த உலகப் புகழை பார்க்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஃபுல்லாக தெரிய வருது. மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சொல்லணும், உலகப் புகழ் பெறுவீங்க. அது மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் உலகப் புகழ் பெறுவீங்க. தனுசு ராசிக்காரர்கள் உலகப் புகழ் பெறுவீங்க. நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலே வருகின்ற சுதனும் சூரியனும் புதனும் உச்சம், ஏழு பத்து கூடியவனே உச்சம் பெறுகிறார். இதை விட நல்ல நேரம்னு என்ன கிடையாது. தொழில் அமைப்புல மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய உச்சத்தை தொடப்போகிறீர்கள் தொழிலில். நாங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. இந்த மாதம் புரட்டாசி மாதம் உங்கள் பிஸ்னஸுக்கான மாதம். நண்பர்களே, நம்ம ஒரு ரூட்டில் பிஸ்னஸ் ஓட்டினா அது ஒரு ரூட்டில் போகும். அதான் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். நம்ம ஒய்ஃபு மாதிரி தான். நம்ம ஒரு விஷயம் சொல்ல வந்தால் சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு விஷயத்தில் நம்மளை பிஸியாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே புதன் உச்சமாகும் பொழுது நீங்கள் பேக்கரி டெவலப் பண்ணலான்னு வந்த ஒரு ஆள், ஆனால் உங்களை சம்மந்தமே இல்லாமல் காய்கறி கடை பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது, நான் இதை கேட்கவே இல்லையே. நீங்கள் கேட்கல, புதன் சொல்லிட்டார், அது நடக்கும். பத்துக்குடையன் உச்சம் பெறும் பொழுது சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்திருக்காத விஷயம் கிளிக் ஆகும். சார், எங்கள் கம்பெனியில் நாலு ஐந்து வெரைட்டி இருக்குது சார், இதுதான் சார் ஓடக்கூடிய பொருள், அது கிடக்கு சார், விடுங்க சார், அது புக்கிங்கே இல்லை சார் அப்படிம்பீங்க. அந்த புக்கிங்கே இல்லாதது இந்த மாதம் புக்கிங்க ஏ உங்கள் எல்லா கடனையும் அடைச்சிரும். உன்னை போய் தப்பாக சொல்லிட்டுனே ராஜா அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்படுற அளவுக்கு இந்த பத்தாம் இடத்திலே வரக்கூடிய புத பகவான் உச்சம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. டாக்டர்களுக்கு, அதே மாதிரி வந்து கிளினிக் வச்சிருக்கிறவங்களுக்கு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களாம் மிக அற்புதமான காலம். டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். டீச்சர்ஸ் யாரெல்லாம் வந்து இப்போ சொல்லித்தரீங்க, ப சொல்லித்தர்ற பத வேலையில் இருக்கீங்க, இது ஏழு நம்ம வந்து ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கீங்க, காலேஜ் பிரின்சிபல் இதாக இருக்கீங்க, பேராசிரியராக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த நேரம் என்பது உங்களுக்கு பொன்னான பலன்களை தரக்கூடிய நேரம். ஏழு பத்துக்குடிய புத பகவான் உச்சம் பெறுகிறார். புத பகவானுடைய உச்சம். அதே நேரத்தில் இவர் சூரியனோடு சேர்ந்திருப்பதால், ஒன்பது கூடிய சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் அரசியலில் பெரும்புகழ் கிடைக்கிறது. பத்தாம் இடத்து சூரியன் என்பது தொழிலில் தன்னிகரற்ற ஒரு நிரந்தர தன்மையை தருகிறது. எப்பயுமே நீங்கள் தான் the best எல்லாம் கொடுக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடத்து சூரியன் என்பது உங்களுடைய டீம் லீடர் பதவி, நீங்கள் தான் டீம் லீடர். உங்களுக்கு உங்களுடைய அடுத்த லெவல் ப்ரொமோஷன், டீம் லீடராக்கி தலைவராக்கி அழகு பார்க்கிறது. இதெல்லாம் தெரியுது. இந்த பத்தாம் இடத்து சூரிய பகவான், சூரிய பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கும் புதனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது இத்தனை நன்மைகள் ஏற்படுகிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்னன்னால், ஒன்று நாளுக்குரிய குரு பகவான் எட்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இதுதான் பிரச்சனை. இந்த எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அஷ்டம குருன்னு பேர். அஷ்டம குரு, அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். எப்பயுமே அஷ்டம குரு பிரச்சனைகளை தான் தருவார். காரணம் என்னன்னா, அவர் வயிறு, லிவர், கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அதிபதி மற்றும் நாளுக்குடையவர் என்பதால் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் அதிபதி. அப்போ நீங்கள் உயர்கல்வி, உயர் பதவி இதுக்கெல்லாம் அதிபதிங்கும் போது என்ன ஆகும்னா கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள், கெட்ட பேர் எடுக்க வாய்ப்புகள். உங்களை வந்து நான் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார், நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார், உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், தெரியாமல் படக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிடுறோம். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸே லாஸ் ஆகிடும். நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் கலகலன்னு பேசுகிறேன் பேர் வழின்னு சொல்லி. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேசுங்கள். என்ன சொன்னாங்க? மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேசுங்கள், அதுதான் ரூலு. மனதில் பட்டதையெல்லாம் பேசுங்கள்னு சொல்லலை. மனதில் ஆயிரம் படும், எல்லாத்தையும்லாம் சொல்லக்கூடாது. மனதில் வைத்துக்கொள்ளாமல் பேசுங்கள் தான் சொன்னாங்க. ஃபில்டர் பண்ணி பேச கற்றுக்கணும். என்ன கௌரவமாக பேசணுமோ அப்படி பேசணும். இந்த நான்கு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ப்ரமோஷன் போன்றவை தடைபடுவதற்கான நேரம். ஒர்க்கிங் பர்சன்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் பிஸ்னஸ் மேன்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒர்க்கிங் பர்சன்ஸ்க்கு ப்ரமோஷன் பற்றி அதை விடுங்க சார், அக்டோபர் மாதம் தானே சார், அது அடுத்த வருஷம் ஏப்ரலில் பார்த்துக்கலாம் சார். சில கம்பெனிஸில் இப்பயே கேபிஐ ரிவ்யூலாம் போடுவாங்க. அப்போல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு விஷயம் நண்பர்களே, நாம் வந்து என்ன வேலை செய்கிறோம் என்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த வேலைக்கான பாராட்டும் கௌரவமும் நமக்கு கிடைக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துவது அதை விட முக்கியம். சும்மா செய்யக்கூடாது எந்த வேலையும். ஒரு வேலை செஞ்சால் அதுக்குரிய அங்கீகாரமும் கௌரவமும் நமக்கு கிடைக்கணும், அதுதான் முக்கியம். அது இந்த வருடம் இந்த மாதம் நாலு கூடிய எட்டில் மறையும் பொழுது தடைபடுவதற்கான வாய்ப்புகள். உங்கள் இடத்த இன்னொருத்தர் பிடிக்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு விஷயத்தில் உறுதியாக இருக்கணும். வேலை கிடைக்கிறது எவ்வளோ பெரிய சாமர்த்தியமோ, வேலையை தக்க வச்சுக்கிறது அதை விட பெரிய சாமர்த்தியம். ஒரு பதவி கிடைக்குதுன்னா அந்த பதவியை தக்க வச்சுக்கிறது தான் பெரிய சாமர்த்தியம், அதுதான் முக்கியம். போனால் போதும் சார், பதவி இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு வரும் அப்படிலாம் பேசக்கூடாது. பதவியை தக்க வைத்துக் கொள்ளுதல் சாமர்த்தியம். கடவுள் எல்லோருக்கும் அந்த பதவியை தருவதில்லை, உங்களுக்கு தந்திருக்கார். அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்க வேண்டியது நீங்கள் தான், கீழே போட்டு உடைக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் நாலு கோடி ஒரு எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது நம்ம கண்ணு முன்னாடியே ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணுவாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கு வர வேண்டிய ப்ரமோஷனை அவர் கொடுப்பாங்க. அதை விடவே கூடாது. நம்ம தான் ப்ரமோஷன் வாங்கிக்கிறோம், அதை விடவே கூடாது. சில விஷயங்கள்ல ரொம்ப சீரியஸாக இருங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உழைச்சா எனக்கு தான் அந்த கிரெடிட் கிடைக்கணும். அவன் உழைச்சா அவன் அவனுக்கு பண்ணா பண்ணிட்டு போகிறான் சார், என் உழைப்புக்கு அவனுக்கு என்ன கொடுக்குறது? நீங்கள் என் உழைப்புக்கு எனக்கு தான் பலன் கிடைக்கணும். இதில் உறுதியாக இருங்க. இது ஒரு அடம் பிடிக்கிற மாதிரி தான். அடம் பிடிக்க கற்றுக்கொள்கிறது.
சமுதாய நூல்கள்லாம் என்ன சொல்லுது? அடம் பிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் பண்ண எனக்கு வேணுங்கிறத அடம் பிடிக்கணும், அடம் பிடிக்க கற்றுக்கணும். ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். என்ன பிரச்சனைனா, ராமு வீட்டு கோழி சோமு வீட்டில் முட்டை போட்டுச்சான், அந்த மாதிரி தான். ஒன்று நாலு கூடிய உச்சம்னா ப்ரமோஷன் வந்திருக்கணும் நியாயமா. ஆனால் அவன் போய் எட்டுல போய் மறைஞ்சிட்டு அங்கே போய் எதுக்கிட்டா மறைஞ்ச எனும்போது என்ன ஆகிறது என்றால் கஷ்டப்படுத்தி கொடுப்பார். கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா. கிரிக்கெட்டில் லாஸ்ட் பால் ஒரே ஒரு பால் ஆறு ரன் எடுக்கணும். அப்போ என்ன பரபரப்பு இருக்குமோ அந்த பரபரப்பு, ஒரு சிக்ஸ் அடித்தா உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை. அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரமோஷன் வந்தால் வருமா வரலையா தெரில சார், ஒரு பீதியிலே வச்சுருக்காங்க சார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் குரு பகவான் வரையும் பொழுது யாருக்காவது தீர்த்தவாரி பழக்கம் இருந்ததுன்னா தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருக்கேன். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே குரு வந்து மறையும் பொழுது வயிற்றிலேயே பிரச்சனை கொடுப்பார், இதுலேயே தான் பிரச்சனை வரும். சார் நம்ம பக்கத்து வீட்டு கிழவன், எங்கள் ஊரில் பக்கத்து வீட்டு கிழவன் டெய்லி ரெண்டு லிட்டர் குடிக்கிறான். டெய்லி அவன் பண்ணாத தப்பு கிடையாது, ரெண்டு கட்டு பீடி குடிக்கிறான். ஆனால் அவனுக்கு இது வரைக்கும் ஒரு ஜுரந்தலைவலி கூட வந்தது கிடையாது. ஆனால் எத்தனையோ நண்பர்கள் சும்மா விளையாட்டாக பழகணும் சார், ஒரு ஆறு மாதத்தில் உடம்பு சரியில்லாம போயிருது. அது அவனே வாங்கிட்டு வந்த வரோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கு எப்போ எந்த பியூஸ் போகும்னே தெரியாது. ஒன்று நாலு கூட ஒரு எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுக்கு இது மோசமான நேரம் என்று சொல்லுகிறேன். தயவுசெய்து பார்ட்டிகளை கேளிக்கைகளை தவிர்த்து விடுங்கள். தனுசு ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இங்கே வந்து ஸ்ரீமடத்தில் என்னை பார்த்து ஒரு ஹோமம் பண்ணிட்டு ஜாதகம் பார்த்துட்டு எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்று செல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.